மென்பொருள் நிறுவனம் பிரம்மாண்டமா நின்னுச்சு. கோடிங், காசு, இதெல்லாம் சேர்ந்த ஒரு கோட்டை. அந்த கட்டடத்தோட பத்தாவது மாடியில ஒரு கடிதம் இருக்கு. சாதாரண கடிதம் இல்ல. அதுல இருக்கிற ரகசியம் கோடிகள் மதிப்புள்ளது. அந்த கடிதம் அங்கே இருக்க கூடாது. வேலை அவசரத்துல யாரோ மறந்து வச்சிட்டாங்க. ஒரு ஆபத்தான ஆயுதம் அதை பயன்படுத்த தெரிஞ்ச ஒருத்தருக்காக காத்திருக்கு. இருட்டுல இருந்து அந்த கை அந்த கடிதத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. ரவி கண்ணாடியில அவனோட முகத்தை பார்த்தா. அந்த பார்வையில ஒரு திமிர், கூர்மையான கண்க. அவன் ஒரு பேய் மாதிரி, ஒரு நல்ல மாதிரி. அவன் ஒரு திருடன். அவன் பக்கத்துல மனோ பயத்துல நடுங்குறா. அவன் நெள்ளுக்கும் நெள்ளாட்டம். நம்மள பாரு மனோ, சாதாரணமா இருக்கோ, யாரும் கண்டுக்க மாட்டாங்க. மனோ தலையாட்டினா. பயத்தை உள்ளுக்குள்ளேயே அடக்க பார்த்தா. இதுவரைக்கும் சின்ன சின்ன திருட்டு வேலைகள் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி பெரிய வேலை இல்ல, இது ரொம்ப பெரிய விஷயம். திட்டம் ரொம்ப ரொம்ப சுலபம். உள்ளே போறது, கடிதத்தை ஏற்றிட்டு வருது, அவ்வளவுதான். காவல்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு ஓட்டை இருக்கும். கணினி பிரிவுல வேலை செய்யறவங்க மாதிரி நடிக்கலாம். பத்தாவது மாடிக்கு போயிடணும். கணினி அறைதான் இலக்கு. கடிதம் அங்கேதான் இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே போறது சுலபம், வெளியே வர்றதும் சுலபம். ரவி தன்னோட மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டா. அலுவலகத்தோர் குளிரியசி காத்து அவர்களை சுத்தி வீசியது. போலி அடையாள அட்டைகள் கையில இருக்கு. தைரியமா நடந்து போனாங்க. யாரும் கண்டுக்கவே இல்லை. அந்த பெரிய சுட்டத்துல ஒருத்தர் மாதிரி தான் இருந்தாங்க. சொல்ல போனா வந்துட்டோம் மனோ, பயப்படாதே. பத்தாவது மாடி அடைஞ்சாங்க. காத்துல ஒரு பட்டம் தெரிஞ்சது. கணினி அறைய கண்டுபிடிச்சுட்டாங்க. பூட்டு போட்டிருக்கு. ரவி பூட்டை திறக்க முயற்சி பண்ணும்போது ஒரு பெண் அங்கே வந்தா. ரம்யா, அங்கே வேலை செய்யுறவங்க. ரவி எல்லாத்தையும் முன்னாடியே விசாரிச்சு வச்சிருந்தா.
என்னங்க, ஏதாவது உதவணுமா?
ஒன்னும் இல்லம்மா, கொஞ்சம் கணினி வேலை, சீக்கிரமே முடிச்சிட்டு போயிடும். ரவிக்குள்ளேயே பயம் பூத்து குலுங்குச்சு. ஆனா முகத்தை சாதாரணமா வச்சுக்கிட்டா. மனோவோ மயக்கமே போயிட மாதிரி இருந்தா.
ஏதாவது பிரச்சனையா?
ரம்யா கேட்டா. அவங்க குரல்ல ஒரு அக்கறை தெரிஞ்சது. மனோ திக்குமுக்காடி போனா. ரவி சமாளிச்சா. பூட்டு கொஞ்சம் ஜாம் ஆயிடுச்சு அவன் சொல்லிட்டு அழகா சிரிச்சான். ரம்யாவுக்கு எதுவும் புரிய
உள்ளே வந்துட்டோம் ரவி.
கடைசியில உள்ளே போயிட்டாங்க. அந்த அறை கம்பிகளாலையும் கணினிகளாலையும் நிறைஞ்சிருச்சு. அவங்க சீக்கிரமா வேலையே முடிச்சுட்டு போனோம். பாதுகாவலர் சுந்தர் ரொம்ப கராரான ஆள். அவர் கண்காணிப்பு கேமரா மூலமா அவங்களை கண்காணிச்சிட்டே இருப்பாரு. நான் உங்களை பார்த்துட்டே இருக்கேன். சுந்தரோட குரல் காதுல கேட்ட மாதிரி இருந்துச்சு. நேரம் அவங்களுக்கு சாதகமா இல்ல.
மனோ பயத்துல நடுங்கிக்கிட்டே ஒரு மூட்டை காகிதத்தை கீழே தள்ளிட்டா. அந்த சத்தம் அந்த அமைதியை கிழிச்சுக்கிட்டு போச்சு. சனியனை என்னடா பண்றே? ரவி பயத்துல திட்டினா. இன்டர்காம்ல சுந்தரோட குரல் கேட்டுச்சு. என்ன சத்தம் அது? ரவிக்கும் மனோவுக்கும் நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்கிச்சு. மாட்டிக்கிட்டோம்னு பயம். அவங்க எதுவும் செய்யறதுக்கு முன்னாடி தீயணைப்பு மணி அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கட்டடம் ஆடுற மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் பயத்துல கத்தினாங்க. இதெல்லாம் திட்டத்துல இல்ல.
இப்போ என்ன பண்ணுது ரவி?
சமாளிச்சு போலாம், வா சீக்கிரம். ரவியும் மனோவும் அந்த பரப்புல எப்படியாவது தப்பிச்சு போயிடலான்னு ஓடினாங்க.